இந்த 2025 வருடம் ஏதாவது நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்குமா என்பதில் எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு என்பது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த வருடத்தில் 3 கிரக பயிற்சிகள் இருக்கிறது. அதாவது மார்ச் மாதம் கடைசியில் முதலில் sani peyarchi என்பது இடம்பெற இருக்கிறது. பிறகு மே மாதத்தின் நடுப்பகுதியில் ராகு பெயர்ச்சி, ராகுவுடன் சேர்ந்த கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியும் இடம்பெறவிருக்கிறது. முதலில் இது நாள் வரை கும்பராசியில் இருந்த சனீஸ்வர கிரகம் இப்பொழுது மீனராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மீனராசியில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகம் எதிர் திசையில் கும்பராசியை நோக்கி வரவிருக்கிறார். இந்த பக்கம் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரகம் சிம்ம ராசிக்கு வர இருக்கிறார். பிறகு குரு பெயர்ச்சியின் பொழுது இது நாள் வரை ரிஷப ராசியில் ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை, அதாவது தனுர் ராசியை சமசப்தம பார்வையாக பார்க்க இருக்கிறார். இந்த பெயர்ச்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை கொடுக்க போகிறது என்பதை இப்பொழுது நாம் விரிவாக காண இருக்கிறோம். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு இந்த 2025 என்ன சொல்கிறது? ரிஷபராசிக்காரர்கள் ராசியாதிபதி சுக்கிரன், ராசியில் கற்பனா சக்தியை குறிகாட்டக்கூடிய அந்த சந்திரன் என்ற கிரகம் உச்சமடையக்கூடிய வீடு. பொதுவாக வாழ்க்கையை ரொம்பவும் ரசித்து ருசித்து வாழக்கூடிய நபர்கள் இவர்கள்தான். ஒரு நல்ல ஆடம்பரமாக ட்ரெஸ் செய்வது, லக்ஸுரியாக வாழ்வை வாழ்வது, நிறைய லக்ஸுரி வெஹிக்கிள்ஸ் வைத்திருப்பது. சில பேரை பார்த்திருக்கலாம், ஒரு 10 வாட்ச் 15 வாட்ச் வச்சிருப்பார்கள். அந்த நேரத்தில் அந்த ட்ரெஸ்ஸுக்கு எந்த வாட்ச் சூட்டபிளாக இருக்கிறதோ அதற்குண்டான வாட்ச், அதற்குண்டான ஷூ, செப்பலை அணிந்து கொண்டு இவர்களை பார்க்கும் பொழுது ஒரு பளிச்சென்ற தோற்றம் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் ஒரு பியூட்டி பார்லர் வைத்திருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு எந்த அளவுக்கு நுணுக்கங்கள் தெரிந்திருக்குமோ அந்த அழகுணர்ச்சியை பொறுத்தவரை அந்த அளவுக்கு ஒரு சராசரி ரிஷபராசி பெண்ணுக்கு கூட விஷயங்கள் நன்றாக தெரிந்திருக்கும். ஒரு காஸ்டியூம் டிசைனர் எந்த அளவுக்கு கச்சிதமாக அந்த துணி வஸ்திரத்தை பற்றி, அந்த ஆடம்பரம் அலங்காரத்தை பற்றி தெரிந்து வைத்திருப்பாரோ அதே அளவுக்கு பக்குவங்கள் இவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள்.
அந்த அளவுக்கு வாழ்வை முழுவதுமாக ரசித்து ருசிக்கக்கூடிய நபர்கள் என்று சொன்னால் இவர்களைத்தான் நாம் சொல்ல வேண்டும். பலர் நம்மை ரசிக்க வேண்டும், நம்மை பாராட்ட வேண்டும், நமது இளமையான தோற்றத்தை பற்றி பலர் புகழ வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். சினி ஃபீல்டு, மாடலிங், மீடியா போன்ற துறைகளில் இன்று முதன்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள்தான். இவர்களிடம் ஏராளமான தனித்துவம் என்பது இருக்கிறது. இங்கு சந்திரன் என்ற கிரகம் உச்சம் என்பதனால் பொதுவாகவே இவர்களுக்கு அந்த தாய்ப்பாசம் என்பது மிகுதியாக இவர்களிடம் காணப்படும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தங்களது லக்ஸுரி, கம்ஃபர்ட் போன்ற விஷயங்களை இவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இவ்வளவு சுகவாசிகளாக, இவ்வளவு லக்ஸுரி பர்சன்ஸாக இருந்த இந்த ரிஷபராசிக்காரர்கள் இப்பொழுது ராசியில் ஜென்ம குரு, அதாவது இந்த ரிஷபத்துக்கு பகை கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு ராசியில் வந்து அமர்ந்ததனால் இவர்களால் வெளியே சொல்ல முடியவில்லை. ஆனால் ஒரு 7-8 மாதமாக ஏராளமான விஷயங்களில் இவர்கள் அடி வாங்கி விட்டார்கள். இன்னும் நாம் இதனை விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் அடி வாங்கி அடி வாங்கியே ரிஷபராசிக்காரர்கள் இது நாள் வரை மரத்து போய்விட்டார்கள் என்றும் நாம் இவர்களை பற்றி சொல்ல முடியும். இவர்களுக்கு ஏதோ ஓரளவுக்கு வருமானம் என்பது வந்து கொண்டிருந்தாலும் குறிப்பாக உறவு முறை சிக்கல், குடும்பத்தில் இவர்கள் இது நாள் வரை யாருக்கு உதவினார்களோ, யாருக்கு இவர்கள் நிறைய விஷயங்கள் செய்து கொடுத்தார்களோ அவர்களாலேயே இவர்கள் நிராகரிக்கப்பட்டு விட்டார்கள். அதாவது தெரியாத ஒரு நபர் நம்மை ஏமாற்றும் பொழுது நமக்கு வரக்கூடிய அந்த கஷ்டம் என்பது கொஞ்சம்தான். நாம் யாருக்கு அதிகமாக உதவிகள் செய்கிறோமோ, யார் நன்றாக வர வேண்டும் என்று நாம் அவர்களை தூக்கி கொடுக்கிறோமோ, அதற்காக நாம் ஓடாய் தேய்ந்து போனோமோ, அவர்களே நம்மை மிதிக்கும் பொழுது, அவர்களே நம்மை நசுக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய அந்த தோல்வி, ஏமாற்றம், அவமானம் என்பது 100 மடங்காக இருக்கிறது. நிறைய ரிஷபராசிக்காரர்கள், எனக்கு தெரிந்த என்னுடைய கிளைண்ட்டு கூட வெளியே சொல்ல முடியாத அந்த அழுகையை அடக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று நான் சொல்ல வேண்டும். இவ்வளவு தோல்வியையும் அவமானத்தையும் இது நாள் வரை கொடுத்த இந்த ஜென்மகுரு இந்த 2025ஆம் வருடத்தில் முதலில் பெயர்ச்சியாவது இவர்களுக்கு ஒரு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்ற பகவான் 11ஆம் வீட்டுக்கு செல்வதும், 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகம் 10ஆம் வீட்டில் வந்து அமர்வதும், பிறகு 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு என்பவர் இங்கு ராகுவை 9ஆம் பார்வையாக பார்ப்பதும், இவர்களுக்கு கண்ணா 2 லட்டு திங்க ஆசையா இல்லை 3 லட்டு திங்க ஆசையா என்று சொல்வதை போல் பூரணமாக இந்த குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி மற்றும் sani peyarchi இந்த மூன்று விஷயங்களிலும் இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இதனால் இவர்களுக்கு சொல்வாக்கு, செல்வாக்கு, குடும்பத்தில் சுபம், ஒரு பொதுத்தளத்தில் இவர்களுக்கு ஒரு மரியாதை, அங்கீகாரம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும் என்ற ஒரு சூழ்நிலை. எங்கே தோல்வி அடைந்தோமோ, எங்கே நாம் அவமானப்பட்டோமோ அதே இடத்தில் இனி நம்மளால் ஜெயிக்க முடியும் என்ற ஒரு அமைப்பு. ஆறாம் வீட்டை குரு பார்ப்பதனால் கடன், நோய், வம்பு, வழக்கு போன்ற விஷயங்களிலிருந்து வெளியே வருவது, மேலும் ஒரு தோல்வி அவமானத்திலிருந்து பூரணமாக இவர்கள் வெளியே வர வேண்டிய ஒரு அமைப்பு. எட்டாம் வீட்டுக்கு குரு பார்வை என்பதனால் இவர்களது ஆயுள் பலப்படும். மேலும் வம்பு வழக்கிலிருந்து தோல்வியிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு. 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ராகுவை குரு பார்ப்பது குரு சண்டாள யோகமாக வந்து 10ஆம் வீடு இவர்களுக்கு நட்பு வீடாக வந்து அமர்வதனால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதனை விஸ்தாரமாக செய்யக்கூடிய அமைப்பு, புதிதாக கிளைகள் போடுவது, வெளிநாட்டுக்கு செல்வது, அங்கே 2-3 கிளைகள் போடுவது, நவீன தொழில்நுட்பம், நோவல் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொழிலில் இவர்கள் இறக்குமதி செய்து மேலும் மேலும் தொழிலை விஸ்தாரமாக்கி கொள்வது, புதிய ப்ராடக்ட், புது கான்செப்ட் மூலம் அவர்களுக்கு தொழிலுக்கு நல்ல அங்கீகாரம் என்பது கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சனி பகவானின் சஞ்சாரம் மீண்டும் இவர்களுக்கு வருவதற்கு இன்னும் 30 வருடங்கள் ஆகும். அதாவது 27.5 வருடத்திற்கு பிறகுதான் மீண்டும் இதே மீனராசியில் இங்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். ரிஷபராசியை பொறுத்தவரை சனி பகவான் முதல் தரமான ராஜயோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்பது பிரபஞ்சத்தின் விதி. இதன் காரணம், அவர் ஒரு பாக்கியஸ்தானத்துக்கும் ஒரு தசம கேந்திரத்துக்கும் அதிபதி ஆவதனால் பூரணமான சுபபலன்களை இவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். சனியின் மூணாம் பார்வை ராசிக்கு வருவதும் இவர்களுக்கு மேலும் மேன்மையையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்தாம் வீட்டில் இருந்த கேது என்ற கிரகம் இப்பொழுது நான்காம் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதனால் வரை குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒன்றை இழந்தது போல், ஏதோ ஒரு சிக்கலில் எங்கே போகிறோம் எங்கே செல்கிறோம் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்களுக்கு இப்பொழுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் அவரவர் வயதை அனுசரித்து சுப பலன்கள், கல்வியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் கண்டிப்பாக ஏற்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ரிஷபராசியை பொறுத்தவரை பூரணமான சுப பலன்களை கொடுப்பதற்கு நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா என்பதை போல்தான் வருடாந்திர கிரகங்கள் குரு, ராகு, சனி இந்த மூன்று கிரகங்களின் அமைப்பும் இருக்கிறது. எனவே உங்களது வாய்ப்பை நீங்கள் நழுவ விடாமல் பூரணமாக உச்சத்துக்கு ஏற வேண்டும் என்ற பிரார்த்தனைகளுடன் மேலும் ரிஷபராசி பூரணமாக அபிவிருத்தி பெறுவீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பரிகாரங்கள் என்று வரும்பொழுது பெரிதாக ரிஷபராசிக்கு பரிகாரங்கள் தேவையில்லை. பொதுவாக மகாவிஷ்ணு வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு ரிஷபராசிக்கு மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள்.